Tea time current affairs 2/9/2024 இன்றைக்கி தேதியை பொறுத்த மட்டும் 2ஆம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பில் இந்திரா சகானி தீர்ப்பில் வந்து அவ்வப்போது வந்து சாதிவாரியாக கணக்கெடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தீர்ப்பில் அந்த தீர்ப்பின் சாராம்சத்தை ஒட்டி பொதுநல மனு ஒன்று உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போயிருந்துச்சு. இப்போ அந்த மனு வந்து தடை பண்ணிட்டாங்க. மத்திய அரசோட முடிவில் வந்து நீதிமன்றம் தலையிட முடியாதுன்னு சொல்லி அந்த தீர்ப்பை வந்து சொல்லிட்டாங்க. அதை விசாரித்த அந்த பெஞ்சுன்னு சொல்லுவாங்க, அமர்வு, அது யாருன்னா ரிஷிகேஷ் ராய், SVN பாட்டி. அடுத்ததாக ஆந்திரா, தெலுங்கானா இந்த ரெண்டு மாநிலங்களையும் மிகப்பெரிய அளவில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி குஜராத்தில் ஏற்பட்டிருந்துச்சு, இப்போ ஆந்திரா தெலுங்கானா நடக்குது. பங்களாதேஷ்லேயும் நேற்று பெஞ்ச மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால ஒரு 57 பேர்கிட்ட இறந்துட்டாங்க. சரி, இப்போ ஆந்திரா முதல்வர் யாருன்னா சந்திரபாபு நாயுடு, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி. புருனே மன்னர் அடுத்ததாக நாளைக்கு 3ஆம் தேதி புருனே மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து சுற்றுப்பயணம் செய்ய போகிறாங்க. அந்த புருனே மன்னர் யாருன்னா சுல்தான் ஹாஜி ஹசனால் வர்கியா. சுல்தான் ஹாஜி ஹசனால் வர்கியா அப்படின்றவர் அழைப்பு விடுத்திருக்காரு. சிங்கப்பூர் பிரதமர் யாருன்னா லாரன்ஸ் ஸ்வங்கு. லாரன்ஸ் ஸ்வங்கு. சிங்கப்பூரோட அதிபர் யாருன்னா தருமன் சண்முகரத்தினம். இவங்க எல்லாத்தையுமே அவர் சந்திக்கிறார், மூணு பேத்தையுமே சந்திக்கிறாரு. வெளியுறவுத்துறையின் கிழக்கு நாடுகளுக்கான செயலாளர் யாருன்னா ஜெய்தீப் மஜும்தார். ஜெய்தீப் மஜும்தார் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, புருனேக்கு வந்து 40 ஆண்டு கால தூதரகத்தோட அந்த நட்பு அடிப்படையில் வந்து புருனேக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் சிங்கப்பூருக்கு வந்து 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ முறையாக பிரதமர் நரேந்திர மோடி போகிறாரு. இதுக்கு முன்னாடி 6 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்காரு. அடுத்ததாக பாரிஸ் பேரா ஒலிம்பிக் தடகள பிரிவு, அதில் பிரித்திபால் அப்படின்றது அவங்க வந்து வெண்கலம், பெண்கள் அணியிலிருந்து பிரித்திபால் வெண்கலம் வாங்கியிருக்காங்க. இது அவங்களுக்கு வந்து 2வது பதக்கம். அடுத்ததாக நிசாந்த் குமார் உயரம் தாண்டல் பிரிவில் வந்து வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காரு. டோக்கியோ ஒலிம்பிக்கில் வந்து ஏற்கனவே வந்து நிசாந்த் குமார் வந்து ஒரு பதக்கம் வாங்கியிருந்திருக்காரு. இதை வந்து குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் இவங்க எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா திரௌபதி முர்மு. குடியரசு துணை தலைவர் யாருன்னா ஜெகதீப் தர்கன். ஜெகதீப் தர்கன். இது அவ்வளோவா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யாருன்னா யோகி ஆதித்யநாத். இவர் என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காருன்னா, ஒலிம்பிக்கு இந்த மாதிரி தேசிய அளவில் நடக்கக்கூடிய போட்டிகளில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு வந்து அரசு வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புகளிடையே போராட்டம் வந்து வலுவடைஞ்சிருக்கு. பிணைய கைதில் வச்சிருந்த ஒரு 14 பேரை வந்து இஸ்ரேல் வந்து கொண்டுட்டதாக போராட்டம் வெடிச்சிருக்கு. அடுத்ததாக எல் சால்கடா அப்படின்ற நாட்டில் வந்து 1658 மாபெரும் எரிமலை வெடிப்பு நடந்துச்சு. அதை நினைவு கூறும் வகையில் நெருப்பு பந்து திருவிழா அங்கே வந்து நடக்குது, எல் சால்கடா அப்படின்ற நாட்டில். அடுத்ததாக பாரா ஒலிம்பிக் ஆடவர் பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் விதேஷ்குமார் அப்படின்றவர் பிரிட்டன் வீரர் பெத்தல் டேனியலோட இறுதிப் போட்டியில் விளையாட போகிறாரு. அடுத்ததாக தமிழக வீராங்கனை அதே பாரா ஒலிம்பிக்கு பெண்கள் பிரிவு பேட்மிண்டனில் துளசி மதிமுருகன் அப்படின்றவங்க வந்து சீன வீராங்கனையோட மோத போகிறாங்க. இந்தியா இது வரைக்கும் பேரா ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த மட்டும் இந்தியா வந்து 1 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலம், மொத்தம் 7 பதக்கங்களை பெற்று 27வது இடத்துல இருக்காங்க. சீனா ஃபஸ்ட் இடம், பிரிட்டன் செகண்ட் இடம், அமெரிக்கா 3வது இடம், அந்த மாதிரி தரவரிசையில் இருக்குது. அடுத்ததாக இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் இன்னொரு வீடியோட நம்ம சந்திக்கலாம். Thank you.